Hello students, welcome to 4CARE ACADEMY. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் வந்து டிஸ்கஷன் வந்து பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 எக்ஸாமுக்கு 6 மாதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தேன். டிசம்பர் 25 காலையில் 5:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 4CARE ACADEMY சார்பாக டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்குது குரூப் 4க்கு. ஓகேவா? அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அதில் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சர்ப்ரைஸ். ஓகேவா? அந்த வீடியோ வந்து மறக்காமல் வந்து பாருங்கள் அண்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு இப்போ போவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்னது தான், TNPSCக்கு குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து 6 மாதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவது எப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமாக வந்து நான் இதை பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் நம்ம பண்ணணும், செகண்ட் வந்து எதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, தேர்டு வந்து நம்ம இந்த சக்ஸஸ் பண்ணுவதற்கு நமக்கு என்னெல்லாம் வந்து முக்கியமாக தேவை அப்படின்ட்டு 3 வகையாக வந்து நான் இதை வந்து பிரிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இப்போ ஒரு ஆர்வம் இருக்குல்ல, இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணணும், நமக்கு கண்டிப்பாக வேலை வேணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வம் வந்து ஜூன் மாதம் நடக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் இருக்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ஆர்வம் அப்படிங்கிறது வரும் போகும், நம்மளோட ஆர்வம் வந்து நிரந்தரமாக இருக்கணும். ஆர்வம் நிரந்தரமாக எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் இருந்தால்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு நமக்கு தேவை ஆர்வம். இந்த ஆர்வம் வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் மிஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கு கம்மியாக எடுக்கும்போது என்னடா நம்மளுக்கு மார்க்கே வரலையே அப்படின்ட்டு கம்மியாகும். செகண்ட் வந்து ஃபிசிக்கலாக உடம்பு சரியில்லாமல் போய் 1 or 2 test attend பண்ண முடியாமல் போச்சுன்னா ஆர்வம் குறையும். தேர்டு வந்து வீட்டில் சண்டை இல்லை நம்மளை சுற்றி ஏதாவது சண்டைனா அப்போ வந்து ஆர்வம் வந்து குறையும். ஓகேவா? இந்த 3 விஷயத்தில் ஆர்வம் குறையும். ஆர்வம் அப்படிங்கிறது உடம்பு சரியில்லையா ஒரு நாள் 2 நாள் ஆர்வம் குறைஞ்ச பிரச்சனை இல்லை. வீட்டில் சண்டை ஏதோ ஒரு சண்டையா சின்ன சின்ன சண்டையா அது டெய்லி நடந்தால் அதெல்லாம் கண்டுக்கிட்டே கூடாது, அடுத்து போயிடணும். என்னைக்காவது ஒரு நாள் நடந்தால் ஓகே, 1 டே அதுக்காண்டி மென்டலில் ஓகே சரியாகும், மென்டல் ஹெல்த்தை சரி பண்ணிட்டு அதுக்கு வந்துக்கலாம். மார்க்கு குறையுதா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மார்க் வந்துடும் போகுது. மார்க் வந்து கூடாதுன்ட்டு யாருக்குமே கிடையாது, எல்லாருக்கும் மார்க் ஓடும், அது வந்துடும். ஓகேவா? உங்களுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும், டெய்லியும் படிக்கணும் அப்படின்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடலாம். அதனால் என்னோடய ஃபஸ்ட்டு மந்த்ரா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்வம். இன்றைக்குள்ள ஆர்வம் எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் பாஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவை கிடையாது. ஆர்வம் இருந்தாலே நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க, பாஸ் பண்ணிடலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேன்னா, இங்கே 99% பேர் இந்த கன்சிஸ்டன்சியில் தான் மிஸ்டேக் வந்து பண்ணுவாங்க. 1% பேர் தான் கன்சிஸ்டன்சியை கரெக்டாக பிடிச்சி போய் சக்ஸஸ் வந்து பண்ணுறாங்க.
இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறத வந்து நிறைய விதத்தில் சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம படிக்கக்கூடிய டைப்ஸு, காலை, மதியம், ஈவினிங், நைட் அப்படின்னு 4 டைம் படிக்கிறோம், இல்லைன்னா 3 டைம் படிக்கிறோம், 2 டைம் படிக்கிறோம்னா ஒரே பர்டிகுலர் நேரத்தில் படிங்க. ஓகேவா? காலையாக இந்த டைமு, மதியமாக இந்த டைமு, ஈவினிங்காக இந்த டைமு, நைட்டாக இந்த டைம் அப்படின்ட்டு டெய்லியும் வந்து ஒரே டைமில் படிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ திங்கட்கிழமை வந்து காலையில் 5 to 7 படிக்கிறீங்க, செவ்வாய்க்கிழமை வந்து காலையில் படிக்கல, புதன்கிழமை காலையில் படிக்கல, திரும்ப வியாழக்கிழமை காலையில் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வராது. நம்ம எப்போ படிக்கணும் எப்போ படிக்கக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி உங்களுக்கு அந்த படிப்பு மேலே உள்ள ஆர்வம் வந்து குறைஞ்சிரும். ஆர்வம் குறையாமல் இருப்பதற்கு நமக்கு முக்கியமாக தேவை கன்சிஸ்டன்சி. மொதல் நாளில் என்ன கன்சிஸ்டன்சியை தொடங்குறோமோ, எப்படி படிக்க தொடங்குறோமோ அதை கடைசி நாள் வரைக்கும் அந்த கன்சிஸ்டன்சிலேயே போனீங்கன்னா நிச்சயம் வந்து பாஸ் பண்ணலாம். 99% பேர் இந்த கன்சிஸ்டன்சியை தான் வந்து என்னது மிஸ் பண்ணுவாங்க. ஒரு 3-4 டெஸ்ட்டு போட்டுருவாங்க. அந்த 3-4 டெஸ்ட்டு போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரம் 3 வாரம் பிரேக் விட்டுருவாங்க. திரும்ப ஒரு 2 டெஸ்ட்டு போடுவாங்க, 2 வாரம் 3 வாரம் பிரேக் விட்டுருவாங்க. இப்படியே டெஸ்ட்டு போடுவாங்க, பிரேக் விடுவாங்க, டெஸ்ட்டு போடுவாங்க, பிரேக் விடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஓகே இந்த டெஸ்ட் பேட்ச் வேண்டாம், நம்ம வேறு நியூ பேட்சில் ஜாயின் பண்ணி அதில் படித்து அதில் பாஸ் பண்ணிக்கலான்ட்டு அப்படியே மொத்தமாக மாறிடுவாங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் மிகப்பெரிய பிரச்சனையே வந்து வரும். அதே மாதிரி ஃபெஸ்டிவல்ஸை எப்படி அணுகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கிறிஸ்மஸ், நாளைக்கு கிறிஸ்மஸ்னால் கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு மறந்துடணும், அவ்வளோதான். நியூ இயரை கொண்டாடிட்டு மறந்துடணும். பொங்கலை கொண்டாடிட்டு மறந்துடணும். நிறைய பேருக்கு எங்கே பிரச்சனை வரும்னா அந்த பொங்கலில் தான். ஏன்னா பொங்கலுக்கு வந்து உங்களுக்கு பெரிய லாங் ஹாலிடே வருது, எப்படியும் ஒரு 5-6 நாள் வந்துடும். அதோட செலப்ரேஷன் மூணுலாம் ஒரு 1 வீக் கம்ப்ளீட்டாக இருக்கும்போது நீங்கள் இந்த பொங்கலை கொண்டாடிட்டு நிறைய பேர் திரும்ப அகைன் வந்து படிப்பதற்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. பொங்கலை நல்லா கொண்டாடுங்க, பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த பொங்கல் கொண்டாடும் போது புக்கை லைட்டாக பார்த்துக்கோங்க, லைட்டாக என்ன ஏது நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. படிப்பு மேலே கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. படிப்பை நீங்கள் முற்றிலும் விட்டுக்கிட்டு பொங்கல் ஒரு வாரம் கழித்து வந்தீங்கன்னா திரும்ப உட்காந்து படிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபெஸ்டிவல்ஸை அணுகுவது எப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. பொங்கலுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த பொங்கலை கடந்துட்டிங்கனாலே நீங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டீங்க, ஃபார்முக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அதனால் பொங்கல் மேலே ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பொங்கலை எப்படியாட்டும் கடந்துடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஆர்வம் ரொம்ப முக்கியம். செகண்ட் வந்து கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், ஒரே நேரத்தில் படிங்க, தொடர்ச்சியாக படிங்க, தொடர்ச்சியாக எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள், அதுதான். ஓகே, ஆர்வமும் கன்சிஸ்டன்சியும் ரொம்ப முக்கியம். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனுவல் பிளானரில் குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரியில் இருக்குது, குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷன் மார்ச்சில் இருக்குது, குரூப் 2 குரூப் டிஏக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேல இருக்குது. எக்ஸாம் அப்படிங்கிறது குரூப் 4 ஜூனில் இருக்குது, ஜூலை மாதம் வந்து குரூப் 1 இருக்குது, அண்ட் ஆகஸ்ட் மாதம் வந்து குரூப் 2 குரூப் டி இருக்குது. இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறலாம், ஆனால் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். ஜூன், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபராக இருக்கும். இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்கும். ஓகேவா?
இதில் நான் 3 எக்ஸாமுக்கு படிப்பேன், 3 எழுதுவேன், 3லையும் பாஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதில் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரிஃபரன்ஸை கொடுங்க. எனக்கு group 4 job first preference, group 2 group 2A job second preference, group 1 job third preference அப்படின்ட்டு இந்த 3 போஸ்டிங் தான் இப்போ எல்லாருமே இந்த 3 போஸ்டிங் தான் மேக்ஸிமம் எழுத போகிறோம். குரூப் 4, குரூப் 1, குரூப் 2, குரூப் 2. அப்போ இந்த 3 போஸ்டிங்க்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காம நான் எல்லாத்துக்கும் படிப்பேன், எல்லாத்தையும் எழுதுவேன் அப்படின்ட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு பிரச்சனை வரும். ஓகேவா? என்ன பிரச்சனைனா, குரூப் 4க்கு படிக்கிற மெத்தட் வேறு, குரூப் 2 குரூப் 2Aக்கு வந்து ஜிஎஸ் டோட்டலாக வேறு, குரூப் 4க்கும் குரூப் 2 2Aக்கும் ஜிஎஸ் வந்து வேறு மெத்தடில் படிக்கணும். அப்போ இங்கே ஜிஎஸ் பிரச்சனை இருக்குது. குரூப் 1க்கு பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது பெரிய ரோல் ப்ளே பண்ண, அந்த யூனிட் 8ல் தமிழ் இருக்கும்பாங்க, ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக ரோல் ப்ளே வந்து பண்ணாது. ஓகேவா? அப்போ மூன்றுக்குமே வந்து மெத்தடாலஜி வந்து வேறு. அப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் குரூப் 4 ஃபஸ்ட்டு வாங்கிடுவோம்ப்பா, அதுக்கப்புறம் மீதி என்னன்னாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்ட்டு அந்த ஒரு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை வச்சுக்கோங்க. 2 2Aவே அடுத்தது ட்ரை பண்ணுவோம், அதை வாங்கி முயற்சி பண்ணுவோம். அதுக்கப்புறம் குரூப் 1 அப்படின்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களை பொறுத்து. நீங்கள் குரூப் 1 ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம், குரூப் 2 2A second வச்சுக்கலாம், குரூப் 4 வந்து தேர்டு வச்சுக்கலாம். இது வந்து உங்களோட ப்ரிஃபரன்ஸை பொறுத்தது. நான் வந்து ஒரு ஐடியாலஜி சொல்கிறேன். ஒரு காமன் மேனாக, ஒரு காமனாக ஒருத்தர்கிட்ட போய் கேட்டால் இப்போ உனக்கு என்னப்பா வேலைன்னா, சார் குரூப் 4ல் வேலை கிடைச்சா கூட போதும் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள் தான் நிறைய. அதே மாதிரி அதோட ப்ராக்ரஸ் தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து முடிஞ்சு வேலையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டு. ஓகேவா? அதனால் எல்லோரும் பெரும்பாலும் விரும்பக்கூடியது குரூப் 4. அதனால தான் நான் இந்த ப்ரிஃபரன்ஸை சூஸ் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? ஆர்வம் இருக்கணும், கன்சிஸ்டன்சி இருக்கணும், 3 எக்ஸாம்பிள் எதுன்ட்டு ப்ரிஃபரன்ஸை கொண்டு வரணும். நான்காவது பார்த்திங்கன்னா ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டடி பிளான் தான் வந்து பார்த்திங்கன்னா root of success. Root of சக்ஸஸ்னால் நம்ம வந்து இந்த இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்ட்டு தெரியுது, அதுக்கு எப்படி போகணும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு ரூட்டு தெரியணும். அந்த ரூட்டு தான் வந்து என்னது? Study plan. இந்த ரூட்டு ஸ்டடி பிளான் இல்லைன்னா இதுதான் நம்மளோட இலக்கு அப்படின்னாலும் இதுக்கு எப்படி போகனே தெரியாது. அதனால் ஸ்டடி பிளான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு டெஸ்ட் பேட்ச் பாருங்கள், அந்த ஸ்டடி பிளான் பாருங்கள், அது பிடிச்சிருந்தா அதுபடி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஸ்டடி பிளான் கம்ஃபர்டபுளாக மனசுக்கு ஓகேங்கிறதோ அந்த ஸ்டடி பிளானை சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸ்டடி பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அஞ்சாவது வந்து ஸ்டடி பிளானை சூஸ் பண்ணியாச்சு, நம்மளே உட்காந்து படிக்கலாமா, ஆன்லைனில் பேட்ச் போடலாமா, ஆஃப்லைனில் போடலாமான்னா, இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் முடிஞ்சால் ஆஃப்லைன் போங்க, ஆன்லைன் முடிஞ்சால் ஆன்லைன் போங்க. நீங்களே உட்காந்து படிப்பதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தவிர்த்துக்கோங்கன்னா ஒரு 1000 ரூபாய் தான் எல்லா இடத்துலையும் டெஸ்ட் பேட்சுக்கு ஃபீஸ் வைக்கிறாங்க. அந்த 1000 ரூபாய் கட்டுறதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. ஸோ 1000 ரூபா கொடுத்து இந்த டெஸ்ட்டு பேட்சில் வந்து சேருங்க. ஏன் டெஸ்ட் பேட்சில் சேர சொல்லணும்னா, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாமல் சக்ஸஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை 0.00001 கூட வச்சுக்கலாம், இவ்வளோ தான் இருக்கும். அந்த 0.0001 நீங்கள் வருவீங்கன்னா டெஸ்ட்லாம் போடாதீங்க, போய் எழுதுங்க, வேலை கிடச்சிரும். ஓகேவா? எவ்வளோ 0 பாயிண்டில் சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்க. மற்றபடி ஒரு பேட்சாட்டு மினிமம் போடுங்க. ஒரு பேட்ச் வந்து என்னது, ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது மினிமம் 2 3 4ங்கிறலாம் உங்களோட இது. போன வாட்டி வந்து ஒருத்தங்க சரியான ரேங்க்கு, கம்யூனல் ரேங்க் வந்து ஒரு 20 30 உள்ளேயே எடுத்திருந்தாங்க. அவங்க பாஸ் பண்ணிட்டேன்னு எத்தனை பேருக்கு தெரியுமா அந்த மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க? Krishoba and 4CARE academy, Santhosh Mani academy, Athiyaman and வேறு ஏதோ ஒரு அஞ்சு இதுக்கிட்ட அனுப்பியிருக்காங்க. 5 இதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா ஸோ அவங்க ஒரு 5 பேர்கிட்ட ஃபாலோ பண்ணியிருக்காங்க, நிறைய டெஸ்ட்டு போட்டிருக்காங்கன்ட்டு அர்த்தம். ஓகேவா? இதேமாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆஃப்லைனில் டெஸ்ட்டு போட்டிருப்பாங்க, ஆன்லைன்லேயும் டெஸ்ட்டு போட்டிருப்பாங்க. 1 or 2 டெஸ்ட்டுங்கிறதுலாம் நிறைய பேர் போடுறாங்க. உங்களால் ஒரு டெஸ்ட்டாட்டும் போட்டு பார்த்துருங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் நம்மளை பற்றி நமக்கு தெரியும். நான் தமிழ்லாம் செமையாக படிச்சிட்டேன் அப்படின்ட்டு போய் ஒரு 100 கொஸ்டின் எடுத்தால் 80 எடுத்தால் என்னடா 80 தான் வருது, 20 கொஸ்டின் நமக்கு தப்பாகுதா, கேர்லெஸ் மிஸ்டேக் வருதா, ஏன் தப்பாகுது, எதுக்கு தப்பாகுது அப்படின்ட்டு உங்களை ஃபைன் பண்ணவே தெரியும். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் போடலைன்னா ஸ்ட்ரைட்டாக போய் அந்த எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அங்கே தான் போயிட்டு நீங்கள் என்னது, ஓ நமக்கு இதனால தான் தப்பாகுதா அப்படின்னு நினைப்பீங்க. 2024 குரூப் 4 எக்ஸாமில் போய் அப்படின்னு நினச்சா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். ஏன்னா 24 நினச்சிங்கன்னா இந்த 24 ப்ராக்ரஸ் முடிஞ்சு 25 தான் வேலை கொடுப்பான். திரும்ப 25 நோட்டிஃபிகேஷன் வந்து 26 எக்ஸாம் நடந்து அந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் புது புது ஆட்சி, இவங்களே வராங்களோ வேறு யாரோ வராங்களோ அந்த ஆட்சியில் தான் திரும்ப 26 மேக்கு மேலே தான் வேலை அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க முடியும். அதனால் இந்த இதில் போயிட்டு நம்ம போயிட்டு சும்மா எழுதி பார்ப்போம், ட்ரையல் அண்ட் எரர்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தான் வேஸ்ட் ஆகும். அதனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மினிமம் 1 டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஆட்டும் பண்ணிடுங்க. டெஸ்ட் பேட்சில் சேர்ந்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெஸ்ட் இருக்கா, ஒவ்வொரு டெஸ்ட்டாக எழுதுங்க. எவ்ரி டெஸ்ட் முடிஞ்சோன்னா அதை பற்றி டீட்டெயில்டு அனலிசிஸ் பண்ணி ஒரு ரிமார்க்ஸ் எழுதுங்க. நமக்கு இப்படிலாம் மிஸ்டேக்ஸ் ஏற்படுது, மேக்ஸு நமக்கு கேல்குலேஷன் மிஸ்டேக் வருது, மேக்ஸு சுத்தமாக தெரில, மேக்ஸில் என்ன பிரச்சனை, தமிழில் என்ன பிரச்சனை, ஜிஎஸ்சில் என்ன பிரச்சனை, கரண்ட் அஃபேர்ஸில் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ரிமார்க்ஸ் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ரிமார்க்ஸ் வந்து எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த அனலைசிஸ் வந்து எப்படி பண்ணுறீங்கன்னா, 200 கொஸ்டினில் எத்தனை கொஸ்டின் நமக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சிச்சு, எத்தனை கொஸ்டின் கெஸ்ஸில் போட்டு கரெக்ட் ஆகிட்டு, இப்போ ஏயா பியான்னு நினச்சிருப்போம், பி போட்டுருவோம், பி கரெக்டாக இருக்கும். அப்போ எத்தனை கொஸ்டின் கெஸ்ஸில் கரெக்டாக இருந்துச்சு, எத்தனை கொஸ்டின் ராங் அப்படின்ட்டு எடுத்து கரெக்டான கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் உங்கள் மார்க்கை கன்சிடர் பண்ணி உழைச்சிங்கன்னா, இப்போ ஒரு 20 கொஸ்டின் கெஸ்ஸிங்கில் கரெக்ட் உள்ளதுன்னா அந்த 20 மார்க்கையும் கழிச்சிட்டு ராங்கான கொஸ்டின் மார்க்கையும் கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு 30 கொஸ்டின் கழிச்சிட்டிங்கன்னா 170 வருதுன்னா 170 உங்கள் மார்க்காக வந்து வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களோட அக்யூரேசி வந்து கூடும். ஓகே, இதெல்லாம் கரெக்ட் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த கெஸ்ஸிங் போடுற மெத்தடையும் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில கொஸ்டின்லாம் நமக்கு சம்மந்தமே இருக்காது, தெரியவே செய்யாது. அதை கெஸ்ஸிங் பண்ணி போட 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 உங்களுக்கு அந்த நாலேஜும் அதிகரிக்கும். ஓகேவா? அதனால் அனலிசிஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அனலிசிஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு டெஸ்ட் ப்ராக்டிஸ்லையும் கண்டிப்பாக பண்ணுங்கள். கடுப்பாக தான் இருக்கும், ஒரு டெஸ்ட்டை எழுதுறதே கடுப்பாக இருக்கும். எழுதி பிடிச்சிட்டு அதை அனலிசிஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப கடுப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட்டை வந்து OMR ஷீட்டை பிரிண்ட் அவுட் போட்டுருங்க, கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அவுட் போட்டுட்டு எப்படி ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுவீங்களோ அந்த மாதிரி மாடல் எக்ஸாம் மட்டும் ஒரு எழுதிட்டு போங்க. இப்போ 4CARE ACADEMY ஒரு 7 மாடல் வைக்கிறோம்னா அந்த 7 மாடலையாட்டும் OMR sheet and question பேப்பரை பிரிண்ட் அவுட் போட்டு எழுதி பாருங்கள். ஓகேவா? எதுவுமே இங்கே ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுவது ரொம்ப ரொம்ப தவறானது. ஓகேவா? இங்கே OMR ஷீட்டையும் கொஸ்டின் பேப்பரையும் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அங்கே போய் உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். இங்கே டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியணும். தமிழாக 1 ஹவரில் முடிக்கணும், மேக்ஸாக 1 ஹவரில் முடிக்கணும், ஜிஎஸ்ஸாக 1 ஹவர் 1 ஹவர்னால் பத்தாது. ஓகேவா? முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் 1.5 மணி நேரம், ஜிஎஸ்க்கு 1.5 மணி நேரம்னு கொடுக்கணும். அப்படி கொடுத்து 3 மணி நேரத்தில் இங்கே முடிக்க முடியுதா? இங்கே அப்படிங்கும்போது 2.5 மணி நேரத்தில் முடிக்கணும். இங்கே 2.5 மணி நேரத்தில் முடித்தாதான் அங்கே 3 மணி நேரத்தில் போய் முடிக்க முடியும் அப்படின்ட்டு இந்தந்த விஷயம்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் ரொம்ப முக்கியமானதுன்ட்டு நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓகே, இந்த இதையும் சொல்லியும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவது எப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு தமிழ் வந்து ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் படிங்க, மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 2 மணி நேரம் பாருங்கள், 6 மணி நேரம். இது வந்து மினிமம். இதை விட்டு கூடுதலாகவும் பார்க்கலாம். இப்போ தமிழ் 4 மணி நேரம், மேக்ஸு 2 மணி நேரம், 6 மணி நேரம், ஜிஎஸ் 2 மணி நேரம், 8 மணி நேரம், அல்லது ஜிஎஸ் 3 மணி நேரம், 9 மணி நேரம், 10 மணி நேரம் அப்படின்னு கூட படிக்கலாம். அது உங்களோட விருப்பம். 6 மணி நேரங்கிறது மினிமம் வந்து படிச்சு ஆகணும். ஓகேவா? 6 மணி நேரத்துக்கு குறைஞ்சி படிக்கக்கூடாது. 6 மணி நேரங்கிறது மினிமம் வந்து படித்தாகணும். இதுதான் வந்து டைம் மேனேஜ்மெண்ட். அதே மாதிரி மேக்ஸ் அப்படிங்கிறத மதியம் வந்து பார்ப்பது ஓரளவுக்கு இதாக இருக்கும். தமிழ் வந்து ஈவினிங் பார்க்கலாம், ஜிஎஸ்ஸை வந்து காலையில் பார்க்கலாம். இது இப்படி ஒரு பேட்டர்ன் வச்சுக்கோங்க. ஒரே பேட்டர்னில் வந்து இது பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு டெக்னிக் இருக்குது. என்ன டெக்னிக் பார்த்தீங்கன்னா, படிக்கக்கூடிய ஒரு மெத்தடாலஜியில் ஒரு டெக்னிக் என்னென்னா, 20 நிமிஷம் படிங்க, 5 நிமிஷம் ரெஸ்ட்டு பிரேக் கொடுங்க, ரெஸ்ட் எடுங்க, அடுத்த 5 நிமிஷம் அதை ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ அரை மணி நேரம் ஆச்சா, 20 நிமிஷம் படிக்கிறீங்க, 5 நிமிஷம் ரெஸ்ட் விடுறீங்க, 5 நிமிஷம் அதை 20 நிமிஷம் படித்ததை ரிவிஷன் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து இப்படி பண்ணும்போது 30 நிமிஷம் ஆகிட்டு. ஸோ 30 நிமிஷத்தை 4 டைம் பண்ணுங்கள். 30 நிமிஷம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம். இப்படி 2 மணி நேரம் படித்து முடிச்சிங்கன்னா அது மறக்கவே செய்யாது அப்படின்ட்டு ஜாப்பனீஸில் பேன்ரோமா அப்படின்ட்டு ஒரு டெக்னிக் வந்திருக்கு. அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மெத்தடில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஏன் எங்கள் சைடில் அடிக்கடி பார்க்கான்னு நினைக்காதீங்க. நான் என்னெல்லாம் பேசணும் அப்படின்ட்டு ஃபுல்லாக எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டாக கரெக்டாக பேசணும்ல, அதுக்காண்டி. ஓகே, இப்போ என்ன டைம் மேனேஜ்மெண்ட்டு டெக்னிக் வரைக்கும் பேசிட்டோமா? அடுத்தது உங்களை நீங்கள் நம்புங்க. ஓகேவா? உங்களை நீங்கள் நம்புங்க. அது எப்படி சொல்லனா, இப்போ நீங்கள் வந்து இப்போ 4CARE அகாடமியோட டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேட்ச் இந்த டெஸ்ட்டை நம்பி போய்கிட்டு இருங்க. அப்போ திடீர்னு உங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லோரும் ஒவ்வொரு அகாடமியில் படிப்பாங்க, ஒவ்வொன்றும் ஷேர் பண்ணி மாற்றி மாற்றி படிச்சுட்டு இருப்போம். அப்போது கிறிஸ்டோபால் எப்படி படிக்கிறாங்க, சாய்ஸில் எப்படி படிக்கிறாங்க, துரோணாவில் எப்படி படிக்கிறாங்க, டேஃபில் எப்படி படிக்கிறாங்க, சுரேஷில் எப்படி படிக்கிறாங்க, வெற்றி நிச்சயத்தில் எப்படி படிக்கிறாங்க, சந்தோஷ் மணியில் எப்படி படிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் கூடயும் நிறைய டிஸ்கஷன் பண்ணி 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 இந்த ஏதாவது ஒரு பிளானை மொத்தமாக கவுத்துறாதீங்க. எந்த அகாடமியில் சேர்ந்தாலும் சரி அந்த பிளான் படி போங்க. அந்த பக்கத்து அகாடமியில் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்து பார்த்து உங்களுடைய பிளான் என்ன ஆகும்னா, ஓஹோ அப்போ அப்படி படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமா, ஓஹோ இப்படி படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமான்ட்டு குழப்பிக்கிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸு கூட ஃபஸ்ட்டு நிறைய டிஸ்கஷன் பண்ணுவதை தவிர்த்துருங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸு கூட படிக்கலாம். இப்போ ஒரே இதில் படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட படிக்கலாம். ஒவ்வொரு இதில் படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட படித்தா அது செட் ஆகுது. ஏன் நான் சிலபஸ் படி படிக்கிறேன், நீ என்ன புக்கு படி படிக்கிற, ஏன் இந்த டாப்பிக்கில் முக்கியம்னு எங்கிட்ட சொன்னாங்க, நீ என்ன இதை படிக்கலை, இதெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொன்னாங்களே, நீ ஏன் இதை படிக்கிற அப்படின்ட்டு இந்த கான்வர்சேஷன் இந்த குழப்பம்லாம் ரொம்ப வரும். இப்போ உதாரணத்திற்கு நான் வந்து 12th history, 12th polity, 6th to 9th geography, 6th to 10th economics, 11th ஹிஸ்ட்ரிலாம் பெருசாக முக்கியம் கிடையாது. ஒரு 5 கொஸ்டின்ஸ் தான் இது ஃபுல்லாக சேர்ந்து வரும். ஆனால் இது ஃபுல்லாத்தையும் படிப்பதற்கு 4 மாதம் ஆயிரும். அதனால் அதை கம்ப்ளீட்டாக விட்டுருவோம். அந்த 5 கொஸ்டின் போனால் போகுதுன்னு நான் சொல்லுவேன். ஒரு சில அகாடமியில் பார்த்தீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க, அது அவங்க இஷ்டம். ஓகேவா? நம்ம வந்து நம்ம தரப்பில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னும் உங்களுக்கு எப்படி இருக்கும், என்னடா இவன் இப்படி சொல்கிறான், அவன் அப்படி சொல்கிறான், எதை நம்ப எதை நம்ப வேண்டாம் அப்படின்ட்டு ரொம்ப குழப்பம். அதனால் ஒரே பாதையில் போருங்க, ஒரு பிளானை பிலீவ் பண்ணுங்கள். அந்த ஒரு பிளானில் வந்து 200% ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயம் வந்து சக்ஸஸ் பண்ணலாம். அந்த பிளானில் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஒவ்வொரு பிளானையாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இன்னொரு ஒரு கொஸ்டின் வந்து இப்போ அடிக்கடி வருது, என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும்? கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கட் ஆஃபை வந்து எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க? அப்படி ப்ரிடிக்ட் இல்லை, கட் ஆஃப் அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரோட தரம். அது ஈஸியாக இருந்தால் கூட வரும், மீடியமாக இருந்தால் மீடியமாக வரும், ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கட் ஆஃப் ரொம்ப குறையும். இவ்வளோ தான். ஓகேவா? இதுதான் கான்செப்ட்டு. ஈஸியாக இருந்தால் கூட, மீடியமாக இருந்தால் ஆவரேஜாக வரும், கஷ்டமாக இருந்தால் குறைவாக கட் ஆஃப் வரும். ஓகேவா? அது எவ்வளோ அப்படிங்கிறது அந்த சூழ்நிலையில் தான் சொல்ல முடியும்.
செகண்ட் வந்து அந்த ரிசர்வேஷன் பாலிசி இருக்குது. ரிசர்வேஷன் பாலிசியில் இப்போ பிசியில் ஃபஸ்ட்டு மார்க் யார், 100 வேக்கன்ட் இருக்குன்னா ஃபஸ்ட்டு மார்க் எத்தனை, லாஸ்ட் மார்க் எத்தனைங்கிறதெல்லாம் ரிசர்வேஷன் தான் டிசைடிங் வந்து பண்ணும். டைப்பிஸ்ட்டுக்கு cut off, standard typist cut off அப்படிங்கிறது எதுக்குமே சொல்ல முடியாது. உங்களோட ஏம் வந்து ஹையாக வைங்க, ஓகேவா? உயர்வாக எண்ணுங்க, மேக்ஸிமம் மார்க் எடுப்போம் அப்படின்ட்டு எண்ணுங்க. அது கொஞ்சம் குறைஞ்சி வந்து வேலை வாங்கிக்கலாம். உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஜாப் வேணும்னா நல்ல மார்க் எடுத்து தான் ஆகணும். டைப்பிஸ்ட்டோ, ஸ்டாண்டர்ட் டைப்பிஸ்ட்டோ, ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ எதுனாலும் சரி, உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு ஜாப் வேணும்னா என்ன, நல்ல மார்க் எடுத்தால் தான் ஓன் டிஸ்ட்ரிக்டில் ஜாப் கிடைக்கும். அதனால் இதெல்லாம் போட்டு ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க, எதுவா அதுவா என்ன செய்ய அப்படின்ட்டு. கட் ஆஃப்லாம் இப்போ மறந்துடுங்க. கட் ஆஃப் பற்றி நினைக்க வேண்டிய நேரமே கிடையாது. எக்ஸாம் எழுதி முடிங்க, நல்ல மார்க் எடுங்க. 180 கொஸ்டின் வச்சுக்கோங்க, ஓகேவா? அது 180 கொஸ்டின்ஸ் நீங்கள் எடுங்க, கன்ஃபார்ம் வேலை. அதை கட் ஆஃப், நான் என்னோடய கட் ஆஃப் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னா 180. அதை டார்கெட் வச்சு படிங்க. 170 160 வந்தால் உங்களுக்கு ரிசர்வேஷன், டைப்பிஸ்ட், ஸ்டாண்டர்ட் டைப்பிஸ்ட் தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும், சொந்த டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். நம்மளோட கட் ஆஃப் 180. ஓகே, நான் இப்போ வந்து ஒரு 10 பாயிண்ட்டுக்கிட்ட சொல்லியிருக்கேன், திரும்ப சொல்லியிருந்தேன் என்ன பாயிண்ட்டுன்னு மட்டும். ஃபஸ்ட்டு ஆர்வம் இருக்கணும், கன்சிஸ்டன்சி இருக்கணும், என்ன எக்ஸாம்ன்ட்டு ப்ரிஃபரன்ஸை ஃபஸ்ட்டு கொடுங்க, ஸ்டடி பிளானை போடுங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட்டு அனலைசிஸ் பண்ணுங்கள். அடுத்தது என்னது, டைம் மேனேஜ்மெண்ட்டை எந்தெந்த நேரத்தில் எப்படி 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 எவ்வளோ நேரம் டைம் ஸ்ப்ளிட்டப் பண்ணணுன்ட்டு தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ்ன்னு ஒதுக்குங்க. ஒரு டெக்னிக் சொன்னோம்ல, 20 நிமிஷம் படிங்க, 5 நிமிஷம் பிரேக்கு, 5 நிமிஷம் ரிவிஷனு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஐடியாவை ஏதாவது ஒரு ஸ்டடி பிளான் பிலீவ் பண்ணுங்கள். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து எல்லாத்தையும் குழப்பி இது பண்ணாதீங்க. Believe one side and go it for 200%, ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா கடைசி 10வது வந்து கட் ஆஃபை பற்றி இப்போவே யோசிக்காதீங்க. கட் ஆஃபுங்கிறத 180ன்னு வச்சு ப்ரிப்பேர் வந்து பண்ணுங்கள். இதுதான் வந்து நீங்கள் என்னது பண்ண வேண்டியவை. அடுத்தது பண்ணக்கூடாதது வந்து ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் எழுதியிருக்கேன், அதுவே கொஞ்சம் பெருசு தான். ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவராக எழுதுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு மேக்ஸாக எடுத்துக்காட்டுன்னு எழுதி அந்த கணக்கு எழுதி அதுக்கப்புறம் அதில் ஆன்சர் எழுதி ஒரு நோட்டு வச்சுருப்பாங்க. இப்படிலாம் நீங்கள் எழுதிங்கன்னா 6 மாதத்துலலாம் TNPSC pass பண்ண முடியாது. ஒரு மினிமம் 2-3 இயர்ஸ் ஆகும், ஓகேவா? எடுத்துக்காட்டுன்னு எழுதி அதுக்கு கொஸ்டினை புக்கில் எழுதி, ஒரு நோட்டில் புக்கில் உள்ள கொஸ்டினை நோட்டில் எழுதி ஆன்சரை எழுதி அப்படியே ஒவ்வொரு எடுத்துக்காட்டு கணக்கு பயிற்சி கணக்குன்னு எழுதிக்கிட்டு இருக்கல என்ன பயன்? மேக்ஸா ஓகே, இது இது இப்படி மெத்தடா, இந்த மெத்தடு, டைம் அண்ட் ஒர்க்கா இந்த மெத்தட் இருக்குது, இவ்வளோ போதும், அவ்வளோதான் தேவை. நீங்கள் அதை மேக்ஸு எடுத்துக்காட்டு கணக்கு எழுதி ஆன்சர் எழுதி இப்படிலாம் எழுதிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எழுதுவாங்க, பாடல் வரிகள், நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு அப்படின்ட்டு எழுதுவாங்க. அதுதான் புக்லேயே இருக்குல்ல, பிறகு அதை நம்ம எழுதணும். மேக்ஸு கொஸ்டின் தான் புக்லேயே இருக்குல்ல, அதை ஏன் நம்ம எழுதணும்?
அதனால் இதெல்லாம் தமிழுக்கு நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடுக்கணும். எப்படியும் ரிவிஷன் பண்ணும்போது புக்கை வச்சு தான் பண்ணுவோம். ஓகேவா? நீங்கள் புக்கையே தொடக்கூடாத அளவுக்கு ரிவிஷன் நோட்ஸ் எழுதணும்னா அதுக்கு 6 மாதம்லாம் பத்தவே செய்யாது. மினிமம் 2 வருஷம் ஆகும். தமிழுக்கு எழுதி, மேக்ஸுக்கு எழுதி, ஜிஎஸ்க்கு எழுதி, நான் புக்கே எடுக்காமல் நோட்ஸை மட்டுமே வச்சு படிப்பதற்கு 2 வருஷம் ஆகும். ஓகேவா? அதனால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தமிழாக ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக, பாரதியார்னா பாரதியார்னு போட்டு அவரோட இயற்பெயர்னுலாம் போடக்கூடாது. அது நம்ம பாரதியாரோட இயற்பெயர் தானே எழுதுகிறோம், அப்போ அதை மட்டும் எழுதுங்க. நூல்கள்னு போட்டுலாம் எழுத வேண்டாம். நூல்கள்னால் அது தெரியும், பிசிராந்தியராரா அந்த நாடக நூலா. ஸோ what is what அந்த மையக்கருவை மட்டும் எழுதுங்க, இல்லைனாலும் விட்டுருங்க. இல்லைன்னா புக்குலேயே வந்து ஒரு பேப்பரில் எழுதி புக்குக்குள்ளேயே வச்சுருங்க. இவ்வளோ வந்து போதுமானது. இந்த தமிழுக்கு ஓவராக நோட்ஸ் எடுக்கிறது, மேக்ஸுக்கு வந்து கணக்கு எழுதி இது எழுதி அது எழுதிட்டு இருக்கிறதுலாம் வேஸ்ட்டு. அடுத்த ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் எடுக்கிறது, தமிழுக்கு மேக்ஸு தேவையில்லை. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடுங்க. இப்போ நான் எடுக்கிற மாதிரி நீங்களும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடுத்தால் போதுமானது. நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது பேரில் புக்கில் ஜிஎஸ் 10 பக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் 15 பக்கம் எழுதுனீங்கன்னா அது பேர் நோட்ஸ் கிடையாது. 10 பக்கத்தை 10 பக்கத்தில் எழுதுனா நோட்ஸ் கிடையாது. புக்கில் 10 பக்கம் இருக்குன்னா 2 பக்கத்தில் எழுதுனா தான் நோட்ஸு. 2 பக்கத்தில் எழுத தெரிவதற்கான முயற்சிகளை பண்ணுங்கள். ஓவராக நோட்ஸ் எடுக்கக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, செய்யக்கூடாதுல்ல. ஓவராக வீடியோ பார்க்குது. அந்த சாரை எனக்கு பிடிக்கும் வீடியோ பார்க்குறேன், இந்த சாரை பிடிக்கும் நான் வீடியோ பார்க்குறேன், உங்களை பிடிக்கும் வீடியோ பார்க்குறேன், அவரை பிடிக்கும் வீடியோ பார்க்குறேன், எல்லாரையும் பிடிக்கும் வீடியோ பார்க்குறேன், எல்லா வீடியோவும் பார்த்து எல்லா ஐடியாவும் கற்றுக்கிற போகிறேன் அப்படின்ட்டு மென்டாலிட்டியில் இருக்காதிங்க. ஓகேவா? நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பயனும் கிடையாது. கன்ஃபியூஷன் தான் வரும். எல்லாருக்கும் ஒவ்வொரு ஐடியாலஜி இருக்கும். அந்த ஒவ்வொரு ஐடியாலஜியும் நீங்கள் ஒரு 10 பேர் ஐடியாலஜியை நான் பார்க்கணும், எனக்கு 10 பேர் ஐடியாலஜி குழப்பிடாது, ஐயோ இப்போ எதை செய்ய, எது கரெக்டு எது தப்புன்னே தெரிலையே அப்படிங்கிறது மாதிரி கன்ஃபியூஷன் கண்டிப்பாக வரும். அதனால் நிறைய வீடியோஸ் பார்ப்பதை தவிருங்க. அதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்த்து டெஸ்ட்டு போடுவதை தவிருங்க. ஏன்னா நிறைய வீடியோஸில் டெஸ்ட் வரும். அந்த வீடியோவை பார்த்து டெஸ்ட்டு போடுவதெல்லாம் வந்து டைம் தான் வேஸ்ட் ஆகும். 1 ஹவருக்கு ஒரு டெஸ்ட்டு வீடியோவில் போகுதுன்னா நீங்கள் அந்த டெஸ்ட்டை நீங்கள் டெஸ்ட்டாக போட்டு பார்க்கறதுக்கு 1/4 மணி நேரம் தான் ஆகும். அப்போ அங்கே 3/4 மணி நேரத்தை நீங்கள் சோசியல் மீடியாவில் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஃபோனை எடுத்துக்கிட்டு நீங்கள் போனீங்கனாலே நீங்கள் காலி. என்னை பொறுத்த வரைக்கும் சரியான ஸ்டடி மெத்தட் அப்படிங்கிறது புக்கு இருக்கணும், நோட்ஸ் எழுதுறதுக்கு ஒரு சின்னதாக நோட்டு இல்லைனா பேப்பர் இருக்கணும், பேனா இருக்கணும். இவ்வளோ தான் நம்ம படிப்பதற்கு தேவை. மொபைல் ஃபோனை வச்சு தான் நான் படிப்பேன்னா மொபைல் ஃபோனை வச்சு அதில் வீடியோ பார்த்து மொபைல் ஃபோன்லேயே யூடியூப்பில் ஓடக்கூடிய டெஸ்ட்டை பார்த்துலாம் பாஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை மிக மிக குறைவு. நீ அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய நம்ம சோசியல் மீடியாவில் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதெல்லாம் பாஸ் பண்ணுவதற்கான முயற்சியில் நம்ம இல்லை. நிறைய ஆஃப்லைன் அகாடமி ஸ்டூடெண்ட் இருக்காங்களா, அவங்களாம் காலையில் 8 மணி போயிட்டு நைட் 8 மணி வரைக்கும் வராங்கன்னா எந்த சோசியல் மீடியா பார்க்குறாங்க? பாதி பேருக்கு பாதி அகாடமியே தெரியாது. ஓ, அப்படிலாம் அகாடமி இருக்கா, கேள்விப்பட்டதே இல்லையேன்னு சொல்லக்கூடிய லட்சக்கணக்கான பேர் டிஎன்பிசிக்கும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம உட்காந்து ஒவ்வொரு அகாடமியாக உள்ளதை வீடியோ பார்க்குறது, மோட்டிவேஷன் பார்க்குறது, அதில் உள்ள வருது டெஸ்ட்டை பார்க்குறது அப்படின்ட்டு அங்கே டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
நோட்ஸ் ஓவராக எடுக்காதீங்க, ஓவராக வீடியோ பார்க்காதீங்க, வீடியோவில் வரக்கூடிய டெஸ்ட்டை ஓவராக எழுதாதீங்க. ஏதாவது ஒரு சிம்பிளாக உங்களோட ஐடியா வச்சுக்கோங்க. நீங்கள் சிம்பிளாக ஐடியா வச்சாலே சக்ஸஸ் பண்ணிடலாம். உங்களோட ஐடியாலஜியை குழப்பிக்கிட்டு பெருசு பெருசாக ஆக்கிட்டு இருப்பது தான் பிரச்சனை. தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிடிஎஃப், ஓ அந்த பிடிஎஃபாக தா, இந்த பிடிஎஃபாக தா, எல்லா பிடிஎஃபும் தா, எல்லா இதையும் போடு அப்படின்ட்டு எல்லா டெஸ்ட் பிடிஎஃப் எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு ஒன்றுமே யூஸ் பண்ணாமல் இருப்பது. ஓவர் பிடிஎஃப் வந்து ஃபோனில் ஸ்டோரேஜ் தான் பிரச்சனையாகுமே தவிர வேறு ஒரு யூஸும் கிடையாது. அது பிரிண்ட்டெல்லாம் போட்டிங்கன்னா காசு தான் வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம தெரியும் நம்ம யூட்டிலைஸ் பண்ண மாட்டோம். ஆனால் அதை போட்டுக்கிட்டு வேஸ்ட்டாக தேடி தேடி வாங்கிக்கிட்டு இருப்பது வேஸ்ட்டு. இதெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். புது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த தப்பை பண்ணாதீங்க. பழைய ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இந்த தப்பை பண்ண மாட்டாங்க. பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஓகே, இந்த ஸ்டடி பிளான் கரெக்டாக இருக்குது, இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம கரெக்டாக இருக்குது, இது நமக்கு கரெக்டாக செட் ஆகணும் போய் உட்காந்து டெஸ்ட்டு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நிறைய சந்தேகம், டவுட்ஸ்லாம் இருக்கும். என்ன பண்ண, எப்படி பண்ண, எங்கே போக, என்ன செய்ய அப்படின்ட்டு இருக்கும். ஸோ புது ஸ்டூடெண்ட் கொஞ்சம் தெளிவாக யோசிங்க, சக்ஸஸ் வந்து பண்ணிடலாம். ஓகேவா? ஆன்லைனை தவிர்த்துருங்க. புக்கு, நோட்டு, பேனா கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணிடலாம். இதுதான் வந்து தவிர்க்க வேண்டியவை, பண்ணக்கூடாதவை. தேவை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் தேவைன்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸு. ஓகேவா? 6th to 12th வரைக்கும் உள்ள தமிழ் புக்கு, 6th to 10th வரைக்கும் உள்ள தமிழ் புக்கு, மேக்ஸில் உள்ள அந்தந்த டாபிக்ஸு அண்டு ஜிஎஸ்சில் உள்ள அந்த பாடங்கள் புக்ஸு. ஓகேவா? அது ஒரு சில புக்ஸ் இருக்குல்ல, இந்த ஸ்கெடியூலில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அந்த புக்ஸு, அது புக்காக வாங்குங்க. பிரிண்ட் வந்து ஏதாவது ஒரு சில இதுக்கு போட்டுக்கோங்க. இப்போ 11th எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா 7வது பாடத்துலேருந்து 11வது பாடம் வரைக்கும் தான் நமக்கு தேவை. மொதல் 6 பாடம் தேவை. அப்போ அதுக்கெல்லாம் வேணால் முடிஞ்சால் நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் பிரிண்ட் போடுறதுக்கும் புக்கு வாங்குறது காசுக்கும் ஒரே அளவு தான் வரும், சுருக்குனா கூட. அதனால் முடிந்த அளவிற்கு புக்கு பையிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். செகண்ட் வந்து பிரிண்ட் அவுட்டுக்கு கொஞ்சம் காசு செலவு பண்ணுங்கள். OMR sheet, question paper print out அப்படின்ட்டு இந்த ரெண்டையும் வந்து பிரிண்ட் அவுட் போடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தேவைகள். புக்கு, இந்த கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் அவுட் போடுறது, அதில் ப்ராக்டிஸ் பண்ணுவது தான் நமக்கான தேவைகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு போதும், புக்கு இது போதும். அடுத்தது தான் நோட்ஸ் எழுத சின்ன நோட்டு, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ வந்து தேவைகள் வந்து போதுமானது. ஓகேவா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக TNPSC Group 4 எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணலாம். இது வந்து எல்லா எக்ஸாமுக்கும் கூட தான் கிட்டத்தட்ட. குரூப் 2 குரூப் 2 ஏக்குனாலும் இதே மாதிரி தான், குரூப் 1க்குனாலும் இதே மாதிரி தான். ஸோ நீங்கள் பண்ணுறத கரெக்டாக வந்து பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு அஞ்சாறு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். ஆர்வத்தை கடைசி வரைக்கும் குறைய விட்டுறாதீங்க.
கன்சிஸ்டன்சியாக படிங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள், அதை அனலைசிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எது நமக்கு தேவை அதை பண்ணுங்கள். புக்கு தேவையா, OMR தேவை, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட்டு தேவை, இதெல்லாம் தேவைகளை போடுங்க. செய்யக்கூடாதுன்ட்டு ஒரு சில விஷயங்கள் சொன்னால் செய்யாதீங்க. நோட்ஸு நிறைய எழுதாதீங்க, ஓவராக வீடியோ பார்க்காதீங்க, ஓவர் PDF, ஓவராக ஒரு விஷயங்களில் போகும்போது அது நமக்கே ஆபத்தாகிவிடும். ஸோ இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு 5 வருடத்தோட ஒரு அனலிசிஸ். ஓகே, இதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது, விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்து ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.